முசுடு எறும்புகளை கசக்கி குழந்தைங்களை முகந்து பார்க்க விட்டோம்னா சளி தொல்லை நீங்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரியே ஒரு சில வீடியோக்களில் முசுடு எறும்புகளை அப்படியே பச்சையாகவே சாப்பிட்றோம், அதோட முட்டைகளை அப்படியே பச்சையாகவே நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்னன்றதை பற்றி தெரிஞ்சுப்போம். முசுடு எறும்புகள் வீவர் ஆண்ட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இதுக்கு ஒடிசா மாநிலத்தில் மயூர்பஞ்ச் அப்படின்ற டிஸ்ட்ரிக்டில் அங்கே உள்ள மக்கள் இதை வச்சு கை சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்றாங்க. அவங்க அந்த இஞ்சி பூண்டு இந்த முசுடு எறும்புகள் இதோட முட்டைகள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி சாப்பிட்றாங்க. அது அந்த புவிசார் மக்கள் மட்டுமே ஸ்பெஷலாக சாப்பிடக்கூடிய செய்யக்கூடிய ப்ரிப்பரேஷன் அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுக்கு புவிசார் குறியீடு, அந்த எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு கிடச்சிச்சு. இப்படி இந்த சட்னியை சாப்பிட்றதுனால ஏதாவது நன்மைகள் இருக்கான்னு கேட்டோம்னா, பொதுவாகவே பூச்சிகளில் புரதச்சத்து அதிகம். அதே மாதிரியே இந்த எறும்புகளில் பார்த்தோம்னா விட்டமின் பி டுவெல் மாதிரியான விட்டமின் சத்துக்கள், மற்ற சத்துக்கள் இதெல்லாமே இருக்குது. இதை சாப்பிடும்போது அது உடம்புக்குள்ளே போயிட்டு இம்யூன் சிஸ்டத்தை, நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பூஸ்டப் பண்ணுது, நம்மளோட நோய் எதிர்ப்பு திறனை தூண்டுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த புரதச்சத்துக்களுக்காக சைனாவில் நிறைய பூச்சிகளை சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. நம்ம நாட்டில் கூட, நம்ம தமிழ்நாட்டில் கூட ஈசல் ஈசல் ஒரு பூச்சினம் தான், கரையான் இனத்தை சேர்ந்தது தான். அப்போ ஈசலை சாப்பிட்ற பழக்கம் நம்ம நாட்டிலையுமே இருக்குது. இதெல்லாம் புரதச்சத்துக்கள் கொடுக்கக்கூடியதான். அதனால வனத்தில் வாழ்ந்த ஆதிகால மக்களுக்கும் சரி, இப்போ உள்ள மக்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு சிறந்த புரதச்சத்தாக இந்த எறும்பு உணவு, இந்த எறும்பு சட்னி இருந்திருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை பச்சையாக சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும்னா, பொதுவாகவே இந்த எறும்புகள்லாம் எல்லா இடத்துலையும் ஊர்ந்து போகக்கூடியது. அதுங்களோட உடம்புல ஈகோலை, சால்மோனல்லா இந்த மாதிரியான பாக்டீரியாஸ் இருக்கலாம். இதெல்லாம் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. இதை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அந்த பாக்டீரியாஸ் நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நமக்கு இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்படி பச்சையாக சாப்பிட்றதுதான பிரச்சனை, எடுத்து நான் அப்படியே கசக்கி மோந்து பார்க்கல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்டோம்னா, இப்படி மோந்து பார்க்கும்போது ஒரு கடுமையான ஸ்மெல் ஒன்று வருது இல்லையா, அதுக்கு முக்கியமான காரணம் எறும்புகள் பொதுவாகவே ஃபெரமோன்ஸ் ரிலீஸ் பண்ணி தான் ஒரு எறும்போட இன்னொரு எறும்பு கம்யூனிகேட் பண்ணிக்கும், தொடர்பு கொள்ளும். பொதுவாக நீங்கள் இப்போ போய் அந்த கூட்டை கலைக்க போகிறீங்க, அந்த இலைகளால் அந்த கூட்டை போய் கலைக்கிறீங்கன்னும் போது ஆபத்து வருது அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக ஃபெரமோன்ஸை அதிகமாக ரிலீஸ் பண்ணுவோம். அதனால தான் அந்த கூட்டை கலைக்கும் போதே அந்த ஸ்மெல் வரும். அது மற்ற எறும்புகளுக்கு ஆபத்து வந்திருக்கு, போய் தாக்குங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை சிக்னல். அதனால அது ஒரு முக்கியமான காரணம் இந்த ஸ்மெல் வரதுக்கு. இன்னொன்று ஃபார்மிக் ஆசிட் ஒன்று எறும்புகள்கிட்ட இருக்கும். அந்த ஃபார்மிக் ஆசிட் தான் எறும்புகள் நம்மளை கடிக்கும் போது கொட்டும் போது அதுலேருந்து வலி பயங்கரமாக அந்த எரிச்சல் உணர்வு ஏற்படுதுல, அதுக்கு அந்த ஃபார்மிக் ஆசிட் தான் காரணம். இந்த மாதிரியான சில கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் இருக்கிறதுனால அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரியான ஸ்மெல்லை ஏற்படுத்துது. ஆனால் இந்த ஸ்மெல்லு சளியை குணப்படுத்துமான்னு கேட்டால் அதுக்கு எந்த விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸுமே இப்போ வரைக்கும் கிடையாது. இது பழங்காலத்திலேருந்து பின்பற்றப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை தான். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகளில், சைனா மாதிரியான மற்ற நாடுகள்லையுமே இந்த மாதிரி எறும்பை பயன்படுத்தி சளியை குணப்படுத்த முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் எதுவும் இப்போ வரைக்கும் இல்லை. ஆனால் இந்த ஃபார்மிக் ஆசிட், இந்த ஃபெரமோன்ஸ்லாம் கொடுக்கக்கூடிய இந்த நறுமணம் சில பூச்சிகளை விரட்டுறதுக்கு பயன்படுது அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு சயின்டிஃபிக்காக. அதனால சில விவசாயிகள் தங்களோட பழங்களை பாதுகாக்கிறதுக்கு, அந்த பழ ஈக்கள் மாதிரியான பூச்சிகள்ட்டேருந்து தங்களோட பழங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த எறும்புகள்லேருந்து கிடைக்கிற இந்த ஃபார்மிக் ஆசிட் இந்த மாதிரியான நறுமணம் கொடுக்கக்கூடிய பொருட்களை அந்த பழங்கள் மேலே தூவி தடவி வைக்கிறது மூலமாக இந்த பழ ஈக்கள் மாதிரியான மற்ற பூச்சிகள்லாம் வந்து அந்த பழத்தை சேதப்படுத்துறதை அது தடுக்குது அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை நசுக்கி மூக்கில் வச்சு இப்படி மோந்து பார்க்கலாமான்னு கேட்டால் சளி பிடிச்சிருக்குன்றது சாதாரணமாக ஒரு மூணு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ குணமாகக்கூடிய ஒன்று. அப்படி குணமாகலை அப்படின்னாலும் இந்த காலத்தில் அதுக்கு நிறைய நல்ல எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் இப்படி பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்படி பண்ணுனா அது குணமாகுன்றதுக்கு சயின்டிஃபிக் எவிடன்ஸும் இல்லை.